வணக்கம் மாணவ செல்வங்களே, அத்தியாயம் ஐந்தில் உள்ள பணவியல் பொருளியல் பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது நம்ம காண இருப்பது பணவீக்கத்தை பற்றி தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். பணவீக்கம் என்பது தொடர்ச்சியாக மற்றும் குறிப்பிடும்படியான பொது விலை மட்ட அதிகரிப்பு ஆகும். அது மட்டுமல்லாமல் பணத்தினுடைய மதிப்பு குறைந்து கொண்டே செல்வதும் பொருளினுடைய மதிப்பு அதிகரித்து கொண்டே செல்வதும் தான் பணவீக்கம் எனப்படும். பணவீக்கம் என்பது பண்டங்கள் மற்றும் பணிகளில் பொது விலைமட்ட அதிகரிப்பு விகிதத்தையும் அதன் விளைவாக பணத்தின் வாங்கும் சக்தி குறைவதையும் காட்டுகிறது. குறைந்த அளவு பண்டங்களை அதிக அளவு பணம் துரத்தும் நிலை என்கிறார் பேராசிரியர் கோல்பன். பணவீக்கம் என்பது வாங்கும் சக்திக்கான அளவின் அசாதாரண குறைவு நிலையாகும் என்கிறார் பேராசிரியர் கிரிகிரி. பணவீக்கத்தின் வகைகள் பார்ப்போம். பணவீக்க வேகத்தின் அடிப்படையில் தவழும் பணவீக்கம், நடக்கும் பணவீக்கம், ஓடும் பணவீக்கம், தாவும் பணவீக்கம் அல்லது உயர் பணவீக்கம், தேவை இழுப்பு பணவீக்கம் மற்றும் செலவு உந்து பணவீக்கம் என்று பணவீக்கத்தின் வகைகளை ஒன்றன் பை ஒன்றாக நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்ப தவழும் பணவீக்கம் என்றால் என்ன? இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். எவ்வாறு அதிகரிக்கிறது என்பதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதிகரித்ததினால் அது தவழும் பணவீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக நடக்கும் பணவீக்கம். நடக்கும் பணவீக்கம் என்பது ஒற்றை காரணி விகிதத்தில் அதிகரிக்கும். ஒன்று, மூன்று, ஐந்து இந்த விகிதத்தில் அதிகரிக்கிறதுக்கு பெயர் நடக்கும் பணவீக்கமாகும். ஓடும் பணவீக்கம். ஓடும் பணவீக்கம் என்பது பத்திலிருந்து இருபது வரைக்கும் கொஞ்சம் வேகமாக ஓடக்கூடிய பணவீக்கம். அதனால் இது ஓடும் பணவீக்கம் என்று சொல்கிறோம். தாவும் பணவீக்கம் அல்லது உயர் பணவீக்கம். தாவும் பணவீக்கம் என்பது ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இது இருபதிலிருந்து நூறு விழுக்காடு அளவிற்கு அதிகமாகி செல்கிறது. இது வந்து நாட்டினுடைய ஒரு பணவீக்கத்தை மிகுந்த மோசமான நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, பை நிறைய பணத்தை எடுத்துட்டு போய் கையளவு மட்டும்தான் நம்மளால பொருள் வாங்கிட்டு வர முடியுது. அந்த அளவுக்கு பணத்தின் வீக்கம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால் பணத்தின் அளிப்பு நாட்டில் அதிகரித்து கொண்டே வருவதுதான் இதற்கு காரணம். அடுத்தது தேவை இழுப்பு பணவீக்கம். இந்த தேவை இழுப்பு பணவீக்கத்துல அளிப்பும் தேவையும் மாறி மாறி பணவீக்கத்தை உண்டு பண்ணுகிறது. எப்படின்னா, அளிப்பு நிலையாக இருக்கும்போது தேவை மட்டும் நமக்கு அதிகரிக்குது. அப்ப எவ்வளவு விலை கொடுத்தாலும் அந்த பண்டத்தை நம்ம வாங்கும்போது அந்த இடத்தில் பணவீக்கம் அதிகரிக்க செய்கிறது. அடுத்ததாக செலவு உந்து பணவீக்கம். இந்த செலவு உந்து பணவீக்கம் என்பது ரா மெட்டீரியல்ஸ், இந்த ரா மெட்டீரியல்ஸ்க்காகவும் உற்பத்தி காரணிகளுக்காகவும் செலவு அதிகரிக்கிறது. அப்படி செலவு அதிகரிக்கும் போது ஒரு உற்பத்தியாளர் தன் தயாரித்த பண்டத்திற்கு செலவை அதிகப்படுத்துகிறார். அதனால் அவர் அதற்கான விலையை அதிகப்படுத்துறதுனால பணவீக்கம் நாட்டில் ஏற்படுகிறது. இந்த காரணிகள் அனைத்தும் காகித பணவீக்கம், கடன் பணவீக்கம், வரவு செலவு பற்றாக்குறை பணவீக்கம் இது போன்ற நிறைய பணவீக்கத்தின் வகைகளுக்கு அடிகோல்கிறது. கூலி விலை சுழல். கூலி விலை சுழல் மூலம் கூலி உயர்வுக்கும் பணவீக்கத்திற்கும் இடையேயான காரண விளைவு உறவு விளக்கப்படுகிறது. கூலி உயரும் பொழுது செலவிட தகுந்த வருவாய் உயர்கிறது. இதனால் பொருள்களுக்கான தேவை உயர்கின்றது. தொடர்ந்து பொருட்களுக்கான விலையும் உயர்ந்து வருகிறது. இதன் விளைவாக பணவீக்கம் ஏற்படுகிறது. விலைவாசி உயர்வின் காரணமாக தொழிலாளர்கள் கூலி உயர்வினை கோருவார்கள். இது உற்பத்தி செலவினை மீண்டும் உயர்த்தி பொருள்களின் விலையை மீண்டும் மேல்நோக்கி உயர்த்த தூண்டும் ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. அதனால் இது கூலி விலை சுழல் என்று அழைக்கப்படுகிறது. இதர காரணிகள் தூண்டும் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் ஒன் காகித பணவீக்கம், அதாவது கரன்சி இன்ஃப்ளேஷன். அளவுக்கு அதிகமான காகித பணத்தை மைய வங்கி பயன்பாட்டிற்கு விடுவிக்கும் பொழுது ஏற்படும் விலைவாசி உயர்வு காகித பணவீக்கம் எனப்படுகிறது. இரண்டாவதாக கடன் பண பணவீக்கம், கிரெடிட் இன்ஃப்ளேஷன். வணிக வங்கிகள் தாராளமாக கடனை அளிக்கும் போது ஏற்படும் விலைவாசி உயர்வினை கடன் பண பணவீக்கம் ஆகும். மூன்றாவதாக வரவு செலவு பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம், டெபிசிட் இன்டியூஸ்டு இன்ஃப்ளேஷன். வரவு செலவு திட்டத்தினால் ஏற்படும் பற்றாக்குறையை, அதாவது பட்ஜெட் டெபிசிட், இவற்றை சரி செய்யும் நிதியாக்க முறைகளின் ஒன்றாக மைய வங்கி மூலம் கூடுதல் காகித பணத்தினை அச்சிட்டு பயன்பாட்டிற்கு விடப்படுகிறது. இக்கூடுதல் பணத்தினால் ஏற்படும் விலைவாசி உயர்வினை வரவு செலவு பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம் என்கின்றோம். அடுத்ததாக ஃபோர்த் பாயிண்ட், லாப தூண்டல் பணவீக்கம், ப்ராஃபிட் இன்டியூஸ்டு இன்ஃப்ளேஷன். அதிக லாபத்தினை பெறும் நோக்கில் பொருள்களின் விலையில் உயர் லாப விகிதத்தை சேர்ப்பதால் பொருட்களின் விலை அதிகரிக்கின்றது. இதுவே லாப தூண்டல் பணவீக்கம் ஆகும். ஃபிஃப்த் ஒன், பொருள் பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம்.
Scarcity induced inflation. விவசாயம் போன்ற துறைகளில் இயற்கை இடர்பாடுகள் மற்றும் இதர காரணங்களால் உற்பத்தி பாதிக்கப்படும் பொழுது பொருள் பற்றாக்குறை ஏற்படும். மேலும் பதுக்கல் நடவடிக்கைகளிலும் கருப்பு சந்தையினாலும் பொருள் பற்றாக்குறை ஏற்படும். இப்பற்றாக்குறையினால் ஏற்படும் விலைவாசி உயர்வினை பொருள் பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம் என்கின்றோம். அடுத்ததாக சிக்ஸ்த் ஒன் பார்க்கலாம். வரி தூண்டல் பணவீக்கம், டாக்ஸ் இன்டியூஸ்டு இன்ஃப்ளேஷன். மறைமுக வரிகளான கலால் வரி, சுங்க வரி மற்றும் விற்பனை வரி ஆகியவற்றில் ஏற்படும் உயர்வு காரணமாக விலைவாசி உயர்ந்து செல்வது வரி தூண்டல் பணவீக்கமாகும். உதாரணத்துக்கு சொல்ல போனா பெட்ரோல் மற்றும் டீசல் பொருட்கள் மீதான வரி உயர்வு பணவீக்கத்தை தூண்டுகிறது. இவ்வகையான பணவீக்கத்தை வரி வீக்கம், அதாவது டாக்ஸ்பிளேஷன் எனவும் அழைக்கலாம். பணவீக்கத்திற்கான காரணங்களை நம்ம பார்க்கலாம். பண அளிப்பில் உயர்வு. காகித பண அளிப்பு உயர்வினால் மொத்த தேவை அதிகரித்து பணவீக்கம் அங்கு ஏற்படுகிறது. இரண்டாவதாக செலவிட தகுந்த வருவாயில் உயர்வு. இது பொருள்கள் மற்றும் பணிகளுக்கான தேவையை தூண்டுகின்றன. இதன் காரணமாக பணவீக்கம் ஏற்படும். மூன்றாவதாக உயர்ந்து வரும் பொது செலவுகள். தற்காலத்தில் அரசின் செயல்பாடுகள் விரிவடைந்து வருவதால் பொது செலவுகளில் அளவு கூடி வருகிறது. இதன் காரணமாகவும் பணவீக்கம் ஏற்படுகிறது. தற்காலத்தில் அரசின் செயல்பாடுகள் விரிவடைந்து வருவதற்கு காரணம் என்றால் இது நலம் பேணும் அரசாக உள்ளது. கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் இராணுவத்திற்காகவும் சாலை வசதிக்காகவும் பேருந்து வசதிக்காகவும் இன்னும் சுற்றுலா தலத்திற்காகவும் நிறைய வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுப்பதினால் பொது செலவுகள் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாகவும் பணவீக்கம் ஏற்படுகிறது. அடுத்ததாக நுகர்வோர் செலவு அதிகரித்தல். தவணை மற்றும் கடன் முறைகள் நுகர்ச்சி பொருள்கள் மற்றும் பணிகளுக்கான தேவை அதிகரித்து பணவீக்கம் ஏற்படுகிறது. பொதுவாக நாம் கையில் உள்ள பணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பண்டத்தை வாங்குவதில்லை. நாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்காக தவணை வாங்கியாவது கடன் வாங்கியாவது நம்ம பண்டத்தை நுகர்ச்சி செய்கின்றோம். அதனால் நுகர்ச்சி பண்டங்களுக்கான தேவை அதிகரித்து பணவீக்கம் ஏற்படுகிறது. பணவீக்கத்திற்கான காரணங்கள்: மலிவு பணக்கொள்கை. மலிவு பணக்கொள்கை என்பது கடனின் அளவை அதிகப்படுத்தும். இது பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கான தேவையை அதிகரித்து பணவீக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு வங்கியில் நம்ம போய் கடன் வாங்கினோம்னாலும் அந்த வங்கி நம்மளுக்கு உற்பத்தி செய்வதற்கு கடனை வழங்குகிறது. அப்ப பணம் மக்கள் கையில் அதிகமாக புழங்குவதால் பணவீக்கம் ஏற்படுகிறது. அடுத்ததாக பற்றாக்குறை நிதியாக்கம் பார்க்க இருக்கிறோம். தற்கால அரசுகள் மிக அதிகமான செலவினங்களை மேற்கொள்கின்றன. இதனால் வரவு செலவு திட்டத்தில் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதை சரி செய்வதற்காகத்தான் புதிய காகித பணத்தை அச்சடிப்பதால் பண அளிப்பு அதிகரித்து வருகிறது.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அரசின் வங்கியாக இருப்பதால் புதிய காகித பணத்தை அச்சடித்து வெளியிடுகிறது. அதனால் பணவீக்கம் ஏற்படுகிறது. இது எதற்காக அச்சடிக்கிறது என்றால் அந்நிய செலாவணியை சரி செய்வதற்காகவும் நாட்டின் பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்வதற்காகவும் அரசு பெற்ற கடனை திரும்ப செலுத்துவதற்காகவும் புதிதாக பணம் அச்சடிக்கப்படுகிறது. இதனால் பண அளிப்பு அதிகரித்து பணவீக்கம் ஏற்படுகிறது. கணக்கில் காட்டப்படாத சொத்துக்கள் மற்றும் கருப்பு பணம் இவை அதிகமாக இருக்கும் காரணத்தினால் தொகு தேவை அதிகரித்து விலைவாசி அதிகரித்து அங்கு பணவீக்கம் ஏற்படுகிறது. அடுத்ததாக பொதுக்கடனை மீள செலுத்துதல். உள்நாட்டில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட பொதுக்கடனை அரசு திரும்ப செலுத்தும் பொழுது மொத்த பண அளிப்பில் அதிகரிப்பு ஏற்படுகிறது. இது தொகு தேவையினை அதிகரித்து பண வீக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக ஏற்றுமதி உயர்வு. ஏற்றுமதியை ஊக்கப்படுத்தும் பொழுது உள்நாட்டில் பொருள் அளிப்பு குறைந்து விலைவாசி உயர்வு ஏற்படுகிறது. இதன் காரணமாகவும் பணவீக்கம் ஏற்படுகிறது. பணவீக்கத்தின் விளைவுகள். பணவீக்கத்தின் விளைவுகள் இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஒன் உற்பத்தியின் மீதான விளைவு, செகண்ட் ஒன் பகிர்வு மீதான விளைவு. முதலில் உற்பத்தியின் மீதான விளைவுகளை பார்ப்போம். மிதமான பணவீக்கம் உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்களுக்கு ஒரு ஊக்க காரணியாக செயல்படும். மிதமான விலைவாசி உயர்வினால் ஏற்படும் லாபத்தினால் தூண்டப்பட்டு உற்பத்தி மற்றும் வணிகத்தின் மீதான முதலீடுகள் அதிகரிக்கும். தொடர்ந்து வேலைவாய்ப்பும் வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் மேற்சொன்ன கூற்றுகள் உற்பத்தி காரணிகள் முழு வேலைவாய்ப்பை எய்தாத நிலையில் மட்டுமே இது சரியாக இருக்கும். அதே சமயம் உயர் பணவீக்கம் பணத்தின் மதிப்பினை குறைப்பதன் மூலம் மக்களின் சேமிப்பையும் குறைக்கும். அடுத்ததாக பணவீக்கத்தின் காரணமாக பணத்தின் மதிப்பு குறிப்பிடத்தகுந்த அளவு குறைவதால் நாட்டில் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கும் வெளிநாட்டு மூலதனங்கள் திரும்பி செல்லும். மேற்கண்ட நடவடிக்கையின் காரணமாக மூலதன திரட்சி குறையும். இது புதிய முதலீட்டின் பின்னடைவை ஏற்படுத்தி நாட்டின் உற்பத்தியின் மீது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். தொழில் முனைவோர் மற்றும் வணிகர்களின் இடர் ஏற்றல் பணியினை ஊக்கமிழக்க செய்வதாக இது அமைகிறது. அடுத்ததாக பதுக்கல்காரர்களும் நுகர்வோரும் பொருட்களை பதுக்கி வைக்க பணவீக்கம் காரணமாக அமைகிறது. இது தொடர்ந்து உயர் பணவீக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இறுதியாக பணவீக்கமானது பொருள் உற்பத்தியை அதிகரிப்பதை விட ஊக வாணிப செயல்பாடுகளை அதிகரிக்கின்றது. ஊக வாணிபம் என்பது லாப நோக்கில் பங்குகள் அல்லது பொருட்கள் விலை குறையும் என காத்திருந்து அது குறையும் பொழுது வாங்கி விலை அதிகரிக்கும் பொழுது விற்பனை செய்வது ஆகும். இதனால் நிகர உற்பத்தியோ நிகர வேலைவாய்ப்போ அதிகரிப்பதில்லை. இரண்டாவதாக பகிர்வின் மீதான விளைவுகள்.
தேசிய வருவாய் பகிர்வில் உள்ள பல்வேறு தரப்பினரையும் பணவீக்கம் பல்வேறு வகையில் பாதிக்கின்றது. அவைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கடன் பெற்றோர், கடன் வழங்கியோர். பணவீக்க காலத்தில் கடன் பெற்றோர் ஆதாயமும் கடன் வழங்கியோர் இழப்பையும் சந்திக்கின்றனர். எவ்வாறெனில், கடன் வழங்கிய பொழுது பண மதிப்பு உயர்வாகவும் பணவீக்க காலத்தில் திரும்ப செலுத்தும் பொழுது பண மதிப்பு குறைவாகவும் இருப்பதால் கடன் வாங்கியோர் ஆதாயம் பெறுகிறார். கூடுதலான பண மதிப்பு இருக்கும் பொழுது கடன் வழங்கி பணவீக்க காலத்தில் குறைந்த பண மதிப்பில் பணத்தை மீள பெறும் பொழுது அவருக்கு இழப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக நிலையான வருவாய் பிரிவினர். நிலையான வருவாயை உடைய பிரிவினர் பணவீக்கத்தினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். ஏனெனில் விலைவாசி உயர்வினால் ஏற்படும் வாழ்க்கை செலவு உயர்வுடன் நிலையான வருவாய் பொருந்தி செல்வதில்லை. உதாரணம், ஒரே மாதிரியான மாத சம்பளம் அல்லது கூலி பெறுவோர், ஓய்வூதியம் பெறுவோர், வட்டி பெறுவோர், வாடகை பெறுவோர் ஆகியோர் மிகவும் பாதிக்கப்படுவர். அடுத்ததாக தொழில் முனைவோர்கள். இந்த தொழில் முனைவோர்களை பார்க்க போனால் உற்பத்தியாளர், வணிகர் என்று தொழில் முனைவோர் போன்று எவராக இருந்தாலும் அவர்களுக்கு பணவீக்கம் ஒரு வரமாகும். ஏனெனில் பணவீக்கம் அவர்களுக்கு ஒரு ஊக்க சக்தியாக விளங்குகிறது. கிடங்கில் இருக்கும் பொருள் இருப்புகளின் விலையேற்றத்தால் அவர்களுக்கு எதிர்பாராமல் ஆதாயம், அதுக்கு பேரு விண்ட்ஃபால் கெயின்னு சொல்லுவாங்க. அந்த விண்ட்ஃபால் கெயின் அவர்களுக்கு கிடைக்கும். இறுதியாக முதலீட்டாளர்களை பற்றி பார்ப்போம். கடன் பத்திரங்களில் முதலீடு செய்தோர்க்கு நிலையான வட்டியை பெறுவதால் அவர்கள் பணவீக்க காலத்தில் இழப்பினை சந்திப்பார்கள். மாறாக பங்கு முதலீட்டாளர்கள் நல்ல லாப ஈவு மற்றும் பங்கு மதிப்பேற்றம் போன்ற ஆதாயங்களை பெறுகிறார்கள். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் பார்க்கலாம். பணவியல் முறைகள், நிதியியல் முறைகள் என்று இரண்டு முறைகள் உண்டு. இதில் பணவியல் முறைகளை நாம் பார்ப்போம். முதலாவதாக வங்கி விகிதத்தை உயர்த்துதல். வங்கி வீதத்தை, ரெப்போ ரேட்டை உயர்த்த வேண்டும். வெளிச்சந்தையில் அரசு பத்திரங்களை விற்றல். வெளிச்சந்தையில் அரசு பத்திரங்களை விற்கும் போது பொதுமக்கள் கையில் அதிக பணம் இருந்தால் அரசு பத்திரங்களை வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அதற்கப்புறம் அவர்கள் கையில் பணம் இல்லாமல் போகும். அப்போது பணவீக்கம் குறையும். அடுத்ததாக ரொக்க இருப்பு விகிதத்தை உயர்த்துதல் மற்றும் சட்டபூர்வ நீர்மை விகிதத்தை உயர்த்துதல். ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு தன்னிடம் வைத்துள்ள ரொக்க இருப்பு விகிதத்தை உயர்த்துதல் மற்றும் ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ எனப்படும் சட்டபூர்வ நீர்மை விகிதத்தையும் அது உயர்த்தினால் அங்கு பணவீக்கம் குறைய வாய்ப்புள்ளது. அடுத்தது நிதியியல் முறைகள்.
பணவீக்கத்திற்கு எதிரான நிதியியல் நடவடிக்கைகளாவன அரசு செலவினங்களை குறைப்பது, மக்களிடமிருந்து கடன்களை பெறுவது மற்றும் வரி விதிப்புகளை விரிவாக்குவது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான இதர முறைகள்: குறுகிய கால நடவடிக்கையாக பொது விநியோக முறையின் கீழ் நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருள்களை பங்கீடு செய்து வழங்குதல் ஆகும். நீண்ட கால நடவடிக்கையாக பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்துவது, குறிப்பாக சொல்லப்போனால் பொது விலை மட்டத்துடன் வாழ்க்கை செலவுடன் நேரடி தொடர்பை கொண்டிருக்கும் கூலி பொருள்களின் உற்பத்தியின் வளர்ச்சியையும் துரிதப்படுத்துவது. பணவாட்டம் டீஃப்ளேஷன், விலைவாசி குறைதல், குறைந்த பண அளிப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை ஆகியன பணவாட்டத்தின் முக்கிய இயல்புகளாகும். மீள் பணவீக்கம், வேலைவாய்ப்பினை பாதிக்காத வகையில் கடன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் பணவீக்கத்தை குறைப்பதாகும். வேலைவாய்ப்பின்மையை ஏற்படுத்தாமலும் உற்பத்தி அளவுகள் குறையாமலும் பணவீக்கத்தை திருப்பும் செயல்முறையே மீள் பணவீக்கம் ஆகும். தேக்க பணவீக்கம். தேக்க பணவீக்கம் என்பது பொருளாதார வளர்ச்சியில் தேக்க நிலையையும் வேலைவாய்ப்பின்மையும் அதிக அளவிலான பணவீக்கமும் ஒன்றிணைந்த ஒரு சூழ்நிலைதான் தேக்க வீக்கமாகும். தேக்கம் என்பது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பது. வேலைவாய்ப்பும் இருக்காது, பண்டங்களும் உற்பத்தி செய்து குவிந்து காணப்படும். இதற்கு பெயர்தான் தேக்க வீக்கமாகும். வாணிப சுழற்சி. ஒரு முதலாளித்துவ அமைப்பு முறையில் பொருளாதார நடவடிக்கைகள் ஏற்ற இறக்கங்களுடனேயே இருக்கும். சீரான கால இடைவெளியில் அமையும் இவ்வகை ஏற்ற இறக்கங்கள் வாணிப சுழற்சி அல்லது வியாபார சுழற்சி ட்ரேட் சைக்கிள் அல்லது தொழில் ஏற்ற இறக்கங்கள் இண்டஸ்ட்ரியல் பிளக்சுவேஷன்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. வணிக சூழலின் பொருள் பார்க்கலாம். வேலைவாய்ப்பு, உற்பத்தி, வருமானம் போன்றவற்றை உள்ளடக்கிய ஒட்டுமொத்த பொருளாதார நடவடிக்கைகளில், அதாவது அக்ரிகேட் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ், இதில் ஏற்படும் அலைவுகளே வாணிப சுழற்சி என குறிப்பிடப்படுகிறது. ஒரு நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கும் கூறுகளில் ஏற்படும் உள்ளார்ந்த சுருக்கம் மற்றும் விரிவாக்கத்தினால் வாணிப சுழற்சி ஏற்படுகிறது. இச்சுழற்சிகளின் பண்புகளான குறிப்பிட்ட கால இடைவெளியில் வருபவை, மாறுபட்ட தீவிர தன்மை கொண்டவை மற்றும் அதன் செயலாக்க எல்லைகளும் மாறுபட்டவை. இப்போது நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு முதலாளித்துவ அமைப்பு முறையில் பொருளாதார நடவடிக்கைகள் ஏற்ற இறக்கங்களுடனேயே இருக்கும். சீரான கால இடைவெளியில் அமையும் இவ்வகை ஏற்ற இறக்கங்கள் வாணிப சுழற்சி அல்லது வியாபார சுழற்சி ட்ரேட் சைக்கிள் அல்லது தொழில் ஏற்ற இறக்கங்கள் இண்டஸ்ட்ரியல் பிளக்சுவேஷன்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. வணிக சூழலின் பொருள் பார்க்கலாம்.
வேலைவாய்ப்பு, உற்பத்தி, வருமானம் போன்றவற்றை உள்ளடக்கிய ஒட்டுமொத்த பொருளாதார நடவடிக்கைகளில், அதாவது அக்ரிகேட் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ், இதில் ஏற்படும் அலைவுகளே வாணிப சுழற்சி என குறிப்பிடப்படுகிறது. ஒரு நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கும் கூறுகளில் ஏற்படும் உள்ளார்ந்த சுருக்கம் மற்றும் விரிவாக்கத்தினால் வாணிப சுழற்சி ஏற்படுகிறது. இச்சுழற்சிகளின் பண்புகளான குறிப்பிட்ட கால இடைவெளியில் வருபவை மாறுபட்ட தீவிர தன்மை கொண்டவை மற்றும் அதன் செயலாக்க எல்லைகளும் மாறுபட்டவை. ஜே எம் கீன்ஸ் அழகான ஒரு இலக்கணத்தை வரையறுக்கிறார், அதை பார்ப்போம். உயர்கின்ற விலைகளையும் குறைந்த வேலையற்றோர் சதவீதத்தையும் கொண்ட நல்ல வாணிப காலங்களையும் குறைகின்ற விலைகளையும் மிகுகின்ற வேலையில்லா திண்டாட்ட சதவீதத்தையும் கொண்ட கெட்ட வாணிப காலங்களையும் உள்ளடக்கியதுதான் வாணிப சுழலாகும் என்று ஜே எம் கீன்ஸ் கூறுகின்றார். வாணிப சுழற்சி நான்கு கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தில் பூரிப்பு, பிராஸ்பரிட்டி, வளமாக இருப்பது. இந்த கட்டத்தில் எப்படி இருக்கும் என்றால், இந்த வாணிப சுழற்சி இந்த காலத்தில் வளர்ச்சி கட்டத்தின் உச்சத்தில் பூரிப்பு நிலை தோன்றும். இந்த பூரிப்பு நிலையில் அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளும் உச்ச நிலையில் இருக்கும். அதிக வேலைவாய்ப்பு கிடைக்கும், பண்டங்கள் அதிகமாக உற்பத்தியாகும், நுகர்வுகள் நன்றாக நடக்கும், நாட்டின் தேசிய பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். இதுதான் பூரிப்பு நிலை என்று சொல்லப்படுகிறது. பூரிப்பு நிலையை தொடர்ந்து கீழ் இறங்கி பின்னிறக்கம் வரும். பின்னிறக்கத்தில் பூரிப்பில் வெடிப்பு நிலை ஏற்பட்டு நடவடிக்கைகள் பின்னோக்கி திரும்புவதே பின்னிறக்கம் என்கிறோம். இதன் காரணமாக முதலீட்டை பெருமளவிற்கு குறைக்க ஆரம்பிப்பார்கள். முதலீட்டாளர்கள்லாம் உற்பத்தி செய்வதற்காக முதலீட்டை போட்டிருப்பார்கள், இவர்கள் முதலீட்டை குறைக்க ஆரம்பிப்பார்கள். தொடர்ந்து உற்பத்தி, வருமானம் ஆகிய அனைத்துமே குறைந்துவிடும். மக்களின் நீர்மை விருப்பம் அதிகரித்து பண சந்தை நடவடிக்கைகள் சுருங்க ஆரம்பித்துவிடும். மக்களின் நீர்மை விருப்பம் அதிகரிக்கிறது அப்படின்னா பணத்தின் மேல் ஒரு ஆசை அது வந்து அதிகரிச்சது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல பண சந்தை நடவடிக்கைகள் சுருங்க ஆரம்பித்துவிடும். ப்ராஸ்பரிட்டி, ரெசெஷன், ரெக்கவரி இது போன்று ஒரு சைக்கிளிக்கலாக அங்கு வந்து ஏற்ற இறக்கமாக வாணிப சுழற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தது வாணிக சுழற்சியில் பெரும் மந்த காலம் மூன்றாவது காலம். வாணிப சுழற்சியின் மிக மோசமான கட்டம் மந்தமாகும். மந்த காலத்தில் பொருளாதார நடவடிக்கைகள் இயல்பு நிலைக்கு கீழ் மிக தீவிரமாக குறைந்து வரும். ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் வாங்கும் சக்தி இல்லாததால் கிடங்குகளில் தேக்கமடைந்து கிடக்கும். மந்தத்தின் கீழ்நிலை தொட்டி என்று அழைக்கப்படுகிறது. வாணிப சுழற்சியில அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மீட்சி.
இப்போ ஒவ்வொரு காலமாக நம்ம பார்த்தோம். முதலில் நம்ம என்ன பார்த்தோம்னா ப்ராஸ்பரிட்டி லெவலை பார்த்தோம். அங்கு நல்ல வளமாக இருக்குது, அந்த நேரத்தில் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்குது, நல்ல பொருள் உற்பத்தி ஆகுது, தேக்கமே கிடையாது. உற்பத்தியாளர்கள் நிறைய பண்டங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கு வாணிபம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நுகர்வும் சரியான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் அங்கு நன்றாக உள்ளது. அதுதான் ப்ராஸ்பரிட்டி காலம்னு பார்த்தோம். இரண்டாவதாக நம்ம பார்த்தது ரெசெஷன் காலம். ரெசெஷன்னா பின்னிறக்கம். இந்த பின்னிறக்கம் வரும்போது எல்லாமே அந்த பூரிப்பு நிலையில சற்று வெடிப்பு காணப்பட்டு தான் அந்த ரெசெஷன் நிலைக்கு வர்றது. அந்த நிலை வரும்போது எல்லாமே சற்று காலதாமதமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலைவாய்ப்பு அப்படியே குறைய ஆரம்பிக்கும், உற்பத்தி குறைய ஆரம்பிக்கும், நுகர்வு குறைய ஆரம்பிக்கும், மக்களிடத்தில் பணம் அதிகமாக இருக்காது, பணத்திற்கான தேவை அதிகமாக இருக்கும். இது போன்ற சூழ்நிலையை சந்திக்கிறது தான் அந்த ரெசெஷன் காலம். அடுத்ததாக மந்த காலத்தை நம்ம பார்த்தோம். மூன்றாவது காலம் மந்த காலம் தான் மிக மோசமான காலம்னு நம்ம பார்த்தோம். இந்த மோசமான காலத்துல அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்கும், அதாவது வேலைவாய்ப்பு இன்மை அங்கு அதிகமாக இருக்கும். உற்பத்தியாளர்கள் நிறைய பண்டங்களை உற்பத்தி செய்து அதை விற்க முடியாமல் தானிய கிடங்குகளில் வைத்து ரொம்ப கஷ்டப்படுற, மிகவும் கஷ்டப்படுற அளவு அந்த உற்பத்தியாளர்களுக்கு உருவாகும். அங்கு உற்பத்தி காரணிகளான லேண்டு, லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன், லேண்டுக்கான வாடகை, லேபருக்கான கூலி, கேபிட்டலுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, கேபிட்டலுக்கான வட்டி, ஆர்கனைசேஷனுக்கான லாபம், இது எதுவுமே அங்கே கிடைக்காது. அனைத்துமே கொஞ்சம் வறுமை நிலையில் தள்ளப்படுகின்ற ஒரு காலம், அதுதான் மந்த காலம் என்கிறோம். கடைசியாக இது எல்லாத்துலேயும் அப்படியே போயிடாது இல்லைங்களா? இது ஒரு சைக்கிளிக்கல் தானே. வாணிப சுழற்சி என்பது சுழன்று கொண்டே இருக்கும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், நல்ல வளமும் வரும், தீமையும் வரும். அது போன்ற காலகட்டத்தில் இப்போ வந்து கொண்டிருப்பது மீட்சி. மீட்சி என்பது ரெக்கவரி. இதுவரைக்கும் நம்ம பார்த்த காலமெல்லாம் பூரிப்பு நிலை பார்த்தோம், அதாவது ப்ராஸ்பரிட்டி நிலை பார்த்தோம், ரெசெஷன் நிலை பின்னிறக்க காலம் பார்த்தோம், அடுத்ததாக மந்த காலம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது மீட்சி காலம். மீட்சி என்பது அனைத்துமே மீண்டெடுத்து பொருளாதாரம் நல்ல நிலைக்கு வருவதுதான் மீட்சி காலம். இதில் மந்தத்திலிருந்து பொருளாதார நடவடிக்கைகள் மேல் நோக்கி திரும்பும் நிகழ்வாகும். அரசால் செய்யப்படும் முதலீடுகள் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்புகளினால் ஏற்படும் வருமானம் தேவையை உயர்த்துகிறது. இதனால் கிடங்குகளில் தேக்கமடைந்து கிடந்த பொருள்கள் அனைத்தும் உற்பத்தியாளர்களால் விற்கப்படுகிறது. அதனால் உற்பத்தி காரணிகளுக்கு கூலி வழங்கப்படுகிறது, எல்லோருக்கும் வேலை கிடைக்கிறது, முழு வேலை வாய்ப்பு இங்கு நிகழ்கிறது, வருமானம் கிடைக்கிறது, கூலி லாபம் எல்லாமே மீட்சி அடைந்த நிலைக்கு உருவாகிறது. இதன் மூலம் நாட்டினுடைய பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைகிறது. இதுவே நான்காவது காலமாக பார்த்தோம். இப்போது வாணிப சுழற்சி ஒரு முடிவுக்கு வந்தது.
பணவியல் பொருளியலில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் நம்ம பண்ணிக்கலாம். முதலில் பணம் என்றால் என்ன என்பதை பார்த்தோம். அடுத்தது பணத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை பார்த்தோம். அதில் இருக்கிற பண்டமாற்று முறையை பார்த்தோம். அடுத்தது உலோக பணத்திட்டம் பார்த்தோம். அடுத்ததாக பொன் திட்டம் பார்த்தோம், வெள்ளி திட்டம் பார்த்தோம், காகித பணத்திட்டம் பார்த்தோம், நெகிழி பணம் என்னன்னு பார்த்தோம், மெய்நிகர் பணம் என்னன்னு பார்த்தோம். அடுத்தது பிட்காயினையும் நம்ம பார்த்தோம். சரி, இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்னா பணத்தினுடைய பணிகள் பார்த்தோம். பணம் என்னென்ன வேலைகளை செய்கிறது என்பது நாம் பார்த்தோம். இந்த பணத்தின் பணிகளுக்கு அடுத்தாப்புல நம்ம என்ன பார்த்தோம்னா பணத்தினுடைய அளிப்பு, மணி சப்ளை பற்றி நம்ம பார்த்தோம். அதாவது இந்த M one, M two, M three, M four இது மாதிரி மணி சப்ளை பார்த்தோம். பண அளிப்பினை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன பார்த்தோம். இந்த ரொக்க இருப்பு விகிதம்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தாப்புல என்ன பார்த்தோம்னா பண அளவு கோட்பாடு நம்ம பார்த்தோம். இந்த பண அளவு கோட்பாடில் இர்விங் ஃபிஷரை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்ததாக பண மதிப்பு பற்றிய கேம்பிரிட்ஜ் சமன்பாடு பார்த்தோம். ஆல்ஃபிரட் மார்ஷலினுடைய சமன்பாட்டு விதியை பார்த்தோம். கீன்ஸினுடைய சமன்பாட்டு விதியையும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்த்தது பணவீக்கம். இந்த பணவீக்கத்தில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா தவழும் பணவீக்கம் பார்த்தோம், நடக்கும் பணவீக்கம், ஓடும் பணவீக்கம், தாவும் பணவீக்கம், தேவை இழுப்பு பணவீக்கம், செலவு உந்து பணவீக்கம், இது போன்ற பணவீக்கத்தெல்லாம் பார்த்தோம். சரி, ஓகே. இந்த பணவீக்கத்திற்கான காரணங்கள் என்ன அதையும் நம்ம பார்த்தாச்சு. பண அளிப்பினுடைய உயர்வு பார்த்தோம், செலவிட தகுந்த வருவாயின் உயர்வு பார்த்தோம், இது எப்படி இந்த பணவீக்கம் உயர்ந்து வருகிறது என்பதை பார்த்தோம். நுகர்வோர் செலவு அதிகரிப்பதற்கான காரணங்கள் என்னங்கிறதையும் பார்த்தோம். அப்புறம் பணவீக்கத்திற்கான காரணங்கள்ல மலிவு பண கொள்கையும் பார்த்தோம், அதை பற்றாக்குறை நிதியாக்கத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த பணவீக்கம் ஏற்படுவதற்கான விளைவுகள் என்ன என்பதையும் பார்த்தோம். பணவீக்கத்துல யாரெல்லாம் நன்மை அடைவார்கள்னு பார்த்தோம். பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள்ல பணவியல் முறைகளையும் பார்த்தோம், நிதியியல் முறைகளையும் பார்த்தோம். பண வாட்டத்துல மீள் பணவீக்கம், தேக்க வீக்கம் இந்த ரெண்டையுமே நம்ம பார்த்தோம். இறுதியாகத்தான் நம்ம வாணிப சுழற்சி பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா என்னென்ன பார்த்தோங்கிறத இப்போ நம்ம பார்த்தாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.